ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பணக்கார இளைஞன் ஒருவன் வந்து இயேசுவிடம், நான் நிறைவாழ்வு பெற வேண்டி என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் சொல்கிறார், கட்டளைகளை கடைபிடி. எவற்றை என்று கேட்கிறார். 10 கட்டளைகள். அவன் சொல்கிறான், நான் இவற்றையெல்லாம் சிறுவயது முதல் கடைபிடித்து வருகிறேன், இன்னும் நிறைவாழ்வு பெற நான் என்ன செய்ய வேண்டும்? அந்த மனிதன் தான் நல்லவனாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? தான் இந்த உலகத்தில் நல்ல மனிதராய் வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் சொல்லுகின்ற போது, கட்டளைகளும் கற்பனைகளும் நம்மை நேரிய ஆன்மீக பாதையில் நடத்தி செல்வதற்கு உதவி செய்கிறது. அதை தாண்டி கடவுளின் அன்பை நோக்கி நாம் நகர வேண்டும். கடவுளின் அன்பை நோக்கி நகருதல் தான் இந்த கட்டளைகளும் கற்பனைகளும் நமக்கு சொல்லுவது. வெறும் கட்டளைகளும் கற்பனைகளோடும் நான் நின்றுவிடக்கூடாது என்பதுதான். ஆண்டவர் அந்த மனிதனை உற்று பார்க்கிறார். பார்த்துவிட்டு அந்த மனிதனை பார்த்து சொல்கிறார், நீ முழுமையாக இந்த உலகத்திலும் விண்ணுலகத்திலும் நல்லவனாய் இருக்க ஆசைப்பட்டால் உனக்குள்ள யாவற்றையும் விற்றுவிட்டு பிறகு வந்து என்னை பின் செல். இந்த உலகத்தில் முழுமையாக நல்லவனாக இருப்பது என்பது மற்றொரு மனிதனை முழுமையாக அன்பு செய்தல், கடவுளின் அன்பை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுதல், அந்த அன்பை பிறருக்கு சொல்லுதல், அந்த அன்பை நாம் பிறருக்கு சொல்லி நம் செயல்களால், சொல்லால், வாழ்வால் நாம் பிறருக்கு சொல்லுவதுதான் அந்த கிறிஸ்துவ வாழ்வு முறை. எனவே நம்முடைய வாழ்வு முறையில் வெறும் கட்டளைகளோடும் கற்பனைகளோடும் நாம் சந்தோஷமடைந்து விடாமல் அவைகளை பயன்படுத்தி கடவுளின் உண்மையான அன்பை நோக்கி நாம் நகருவோம். அவ்வாறு நகருகின்ற போதுதான் நாம் கடவுளை நோக்கி, நல்ல உலகத்தை நோக்கி, நன்மையான உலகத்தை நோக்கி நாம் வளமையாய் வாழ வைக்க செய்ய முடியும். அதற்கான அருளை ஆண்டவரிடம் கேட்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை போற்றுகிறோம்.
இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்ததற்காக நன்றி. நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். எல்லா பொருட்களையும் விட உம்மை அதிகமாக அன்பு செய்யவும், புதையலை விட முத்தை போல உம்மை நாங்கள் அன்பு செய்ய வரம் தாரும். அப்படி நாங்கள் அன்பு செய்கின்ற போது உலகத்தில் நல்லவர்களாகவும் உமக்கும் நல்லவர்களாகவும் நாங்கள் வாழ முடியும். அதற்கேற்ப அருளை தொடர்ந்து எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.